Hi, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பதிவுனா, என்னோட தீபாவளி செலிப்ரேஷன் வீடியோவோடு சேர்ந்து ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பேசலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகா கந்த சஷ்டி விரதம் இன்றைக்கி மூணாவது நாள். எல்லோரும் நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கும் இருபத்தோரு நாள் விரதத்தில் பதினெட்டாவது நாள் நல்லபடியாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம விரதம் பற்றி வீடியோ தினமும் ஷார்ட் வீடியோவில் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம மற்றவங்கிட்ட என்ன விஷயம்லாம் சொல்லக்கூடாதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை படித்து தெரிஞ்சுக்கிட்டதை விட என்னோடய அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்ட விஷயந்தான் நான் உங்ககிட்ட அதிகமாக ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஃபெயிலியர் யார்கிட்டேயும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பண்ணியிருந்திருப்போம், அதில் ஃபெயிலியர் ஆயிருந்திருப்போம். வேறு ஒரு விஷயம் பண்ண போகிறோன்னு சொன்னால் இவனால் இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு நினைப்பாங்க. நம்மக்கிட்டேயும் நெகட்டிவாக தான் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து சரியாக பண்ணல, இதை மட்டும் சரியாக பண்ணிடுவியான்னு தான் கேட்பாங்க. அடுத்தவங்க பேசுகிறதுக்கு நம்மளே ஒரு டாபிக் எடுத்து கொடுத்த மாதிரி ஆயிரும். ஸோ எப்போவுமே நம்ம ஃபெயிலியர் பற்றி யாருக்கிட்டேயும் சொல்லக்கூடாது. நம்ம ஸ்ட்ராங்காக தான் எப்பவும் இருக்கணும். அப்புறமா ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடியே யாருக்கிட்டேயும் சொல்லாதீங்க தயவு செஞ்சு. வீடு, காரு, அப்புறம் வந்து சின்ன சின்ன பொருள் வாங்குறதா இருந்தால் கூட முன்னாடியே யார்கிட்டேயும் ஷேர் பண்ணாதீங்க. அடுத்தவங்க கிட்ட சொன்னால் பொறாமப்படுவாங்கிறத தாண்டி நம்ம பண்ணுற விஷயத்துக்கு அது தடங்கலாக வந்து நிற்கும். கண்டிப்பாக வாங்கின அப்புறம் எதாக இருந்தாலும் சொல்லிக்கலாம், ஃபஸ்ட்டு எதுவும் சொல்ல வேண்டாம். இந்த விஷயத்தில் கவனமாக இருங்க எல்லோரும். நம்ம பர்சனல் விஷயம் யார்கிட்டேயுமே ஷேர் பண்ணாதீங்க. எவ்வளோ க்ளோஸாக இருந்தாலும் சரி, பர்சனல் விஷயத்தை வந்து சொல்லக்கூடாது. அது நம்ம உறவு வந்து கெட்டு போகிறதுக்கு காரணமாயிரும். அதுக்கு அதுக்காக வந்து எதுவுமே சொல்லக்கூடாதான்னு கேட்காதீங்க. ஷேர் பண்ணிக்கோங்க. எப்போ சந்தோஷமாக இருக்கீங்களோ, எப்போ நல்ல விஷயம் நடக்குதோ அதை நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு நம்மளோட குறைகள், நம்மளை முன்னாடி நடந்த விஷயங்கள் எல்லாம், அப்புறம் நம்ம ஃபேமிலியில் நடக்கிற வந்து பர்சனல் விஷயங்கள், இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணாதீங்க. யாரை பற்றியுமே நினைக்காம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தாலே நம்ம நிம்மதியாக இருக்கலாம். நமக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, அதை பார்த்துட்டு நம்ம வேலையை செஞ்சுட்டு இருந்தாலே நம்மளும் நிம்மதியாக இருக்கலாம், ஆமாம் அடுத்தவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க. இப்படி இருக்கிறது மூலிமா நல்லது நடக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது கண்டிப்பாக. ஆனால் கெட்டது நடக்காமல் இருக்கும். அப்புறம் நம்ம சேலரி விஷயத்தை பற்றி யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது. அது வந்து நம்ம பர்சனல் விஷயத்துலேயே வந்துடும். அது வந்து தனியாக நம்ம பேச வேண்டாம். நம்மளுக்கு என்ன பர்சனல் விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும் இல்லையா, அதை வந்து யார்கிட்டேயும் நீங்கள் ஷேர் பண்ணிக்காதீங்க. அப்புறம் வந்து தேவையில்லாத பேச்சுக்களெல்லாம் பேச வேண்டாம். அப்படி பேசி உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் ஃபேமிலியை பாருங்கள். நம்ம ஃபேமிலி வந்து அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகலாங்கிறத பற்றி யோசிங்க. அவ்வளோதான். இதையெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருங்க. தீபாவளி பட்டாசு வெடிக்கிறது போலவே நம்ம கஷ்டம் எல்லாம் புகையோடு சேர்ந்து போயிடணும்னு சொல்லிட்டு நானும் வேண்டிக்கிறேன். எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா என்னை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.